வணக்கம். பஞ்சமகா புருஷ யோகம் ஒரு ரெண்டு மூணு வீடியோ இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். இன்றைக்கி வந்து புதன் பகவானால் ஏற்படக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகத்தை பார்ப்போம். அகெயின் புதன் வந்து கேந்திராதிபத்திய தோஷம் உள்ளவர். இந்த பஞ்சமகா புருஷ யோகம் இருந்தால் அந்த தோஷத்தினுடைய எஃபெக்ட் குறையும், அந்த கெட்டது வந்து குறையும். இவங்க ரொம்ப வெற்றிகரமானவங்க. புதன் வந்து மிதுனம் கன்னி, அவருடைய உச்ச வீடு வந்து கன்னி. ஸோ ஆட்சி வீடும் கன்னி தான். ஸோ மிதுனம் அல்லது கன்னியில் புதன் பகவான் இருந்து அது அந்த ஜாதகருக்கு லக்னத்துக்கு ஒன்றாம் இடமோ நாலாவது இடமோ ஏழாவது இடமோ அல்லது பத்தாவது இடமாக இருந்தால், கேந்திரஸ்தானத்தில் இருந்தால், அப்போ உபயஸ்தானம் மட்டும்தான் இதுக்கு பொருந்தது. அதாவது சரராசி கிடையாது, ஸ்திர ராசி கிடையாது, உபயராசி. அவங்களுக்கு மட்டும்தான் பாத்திர யோகம் வரும். பத்ர யோகங்கிறது வந்து புதன் பகவானால் ஏற்படும் நம்ம சொல்லியிருக்கிறோம். அது இந்த பாதிப்பு சனி பகவான் பார்வையோ ராகு கேது சம்மந்தமோ இல்லாமல் இருந்தால் அப்போ பாதிப்பு இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருக்கும்போது மிகப்பெரிய தொழிலில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் அவங்களுக்கு. ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க, உலக அளவில் ஃபேமஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ஏன்னா புதன் வந்து கெட்டிக்காரத்து இன்டெலிஜென்ஸுக்கும் ஒரு இது. அதனால் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக ரொம்ப புத்திசாலியாக அப்படி இருப்பாங்க. நிறைய சொத்து சேர்க்க முடியும் அவங்களால. ஆயுள் அதிகமாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்காக எதையும் தைரியமாக செய்கிற அந்த மாதிரி அந்த பஞ்சமகாபுருஷ யோகம் எல்லாமே ஒன்று இந்த மாதிரி தான் இருக்கும். அந்தந்த கிரகத்தினுடைய அம்சம். இப்போ குரு பகவான்னா ரொம்ப ஹை லெவலில் இருக்குது, செவ்வாய்னா சண்டைக்கு தயாராக இருக்குது தைரியமாக, அந்த மாதிரி. இது புதன் வந்து புத்திசாலித்தனம், பேச்சு திறமைகள் அந்த மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் வந்து பாத்திர யோகம். ஆயுள் அதிகம். பஞ்சமகா புருஷ யோகம் இருக்கிறவங்க பாதிப்பு இல்லாத பஞ்சமகா புருஷன் இருந்தால் ஆயுள் வந்து பூரண ஆயுள், அதாவது எழுபது குறையாமல் இருக்கும் குறைந்தபட்சமே. அதிகபட்சம் தொண்ணூறுக்கு மேலே நூறு வயசு அந்த மாதிரி சொல்கிற அளவுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. எஸ்பெஷலி ஹம்ச யோகம்லாம் இருந்தால். மற்ற யோகங்களுக்கு வந்து எழுபது வயசுக்கு குறையாமல் இருக்கிறது இதனுடைய இன்னொரு சிறப்பம்சம். ஸோ பத்ர யோகம் பார்த்துட்டோம். இனி வர்றதில் வந்து மாள்விய யோகம் மற்றும் சச மகாபுருஷ யோகத்தை இனி வர்ற வீடியோவில் பார்ப்போம்.